ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கி வந்து ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்தாருங்க. அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்த உடனே இந்த பாஜக சங்கியெல்லாம் ஐயா ராமதாஸை வந்து கண்டபடி வந்து ஏசுறானுங்க. இவர் வந்து வயசான காலத்தில் எல்லாம் மறந்து போச்சு, யார் யார் என்னென்ன ஒன்று கூட தெரியல, இஷ்டத்துக்கு வந்து உளறிட்டு இருக்காரு, இந்த ஆள் உரரெல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இந்த சங்கியலை வந்து ஐயா ராமதாஸை விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இந்த அன்புமணி அப்படிங்கிற ஒரு சங்கி இருக்குல்ல, அது முழுசாக சங்கியாக மாறிடுச்சு. பெத்த தகப்பனுக்கே துரோகம் செஞ்ச ஒரு துரோகி தான் என்னை பொறுத்தவரை வந்து அன்புமணி அவர்கள். அப்படி இருக்கும்போது ஐயா ராமதாஸ் அவங்க எல்லாம் வந்து கேவலங்கலமாக பேசியிருக்காங்க. அதனால ஐயா ராமதாஸ் பக்கம் இருக்க நியாயத்தையும் பேசணும் அப்படிங்கிறத மெயினாக அந்த காணொலியே போடுறேன். மற்றபடி எந்த காரணமும் இல்லை. அண்ணன் சீமான் அவர்களை அன்புமணி வந்து சின்ன கருணாநிதி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட முழு சங்கியாக மாறி தன்னை பெற்ற தகப்பனையே பல சங்கிகளை வச்சு கேவலம் கேவலமாக திட்ட வைக்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கேவலமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் ஐயா ராமதாஸ் வந்து சொல்கிறாரு, எல்லாமே வேணும், கட்சி எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி anbumani ramadoss வந்து கேட்குறாப்புல. ஆனால் பேருக்கு பின்னாடி ராமதாஸ்ன்னு போட்டிருக்காப்புல, அது யார்? உனக்கு அடையாளம் கொடுத்ததே இந்த ராமதாஸ் தான். அப்போ அந்த ராமதாஸ்க்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அன்புமணி சொல்லியிருக்காரு, ராமதாஸ் உனக்கு வயசாகி போச்சு, வேணா கேட்டால் சாத்திட்டு இப்போ குழந்தை பேரன் குழந்தை கொள்ளு பேர குழந்தை வேணால் விளையாடு அப்படின்னு சொல்லி அன்புமணி வந்து அவ்வளோ தென்னாவட்டு திமிரா பேசியிருக்காரு. வெளியே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தான் கடவுள், ஐயா தான் தெய்வம், ஐயா இல்லாட்டினா நம்மளாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஊழ உதார் வந்து விடக்கூடிய அன்புமணி. ஆனால் உள்ளே என்ன பேசுகிறது, ஏன் அந்த ஆளுக்கு வயசாகி போச்சுப்பா, அந்த ஆள் கேட்டை மூடிட்டு உள்ளே உட்காந்து பேரம்பத்தியில் விளையாட சொல்லு அப்படிங்கிறது. அப்போ ராமதாஸ் வந்து சும்மா இருப்பார். அவர் வந்து இந்த ப்ரெஸ் மீட்டில் பதிலடி கொடுக்குறாரு. தம்பி, 46 வருஷமாக நான் வந்து மக்களை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். டெய்லி டெய்லி என்னை வந்து 800-900 பேர் வந்து சந்திக்கிறாங்க. டெய்லி மக்களோட நான் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன். எந்த விதமான அப்பாயின்மெண்ட் எதுவுமே எனக்கு வந்து தேவையில்லை. என்னுடைய பாட்டாளி மக்கள் என்னை வந்து உயிராக நேசிக்கிறாங்க. நான் அவங்கள வந்து தெய்வம் பார்க்குறேன், அவங்க என்னை குலதெய்வம் பார்க்குறாங்க, நான் அவங்கள வழிகாட்டியாக பார்க்குறேன். அதனால் ஒருபோது நீ சொல்கிற மாதிரி கேட்டை சாத்திக்கிட்டு பேர குழந்தையோட வந்து விளையாட முடியாது, மக்களை சந்திப்பேன், மக்களுக்காக அரசியல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உருக்கமாக ஒரு வார்த்தையை வந்து பதிவு பண்ணுறாருங்க. இந்த கட்சியை 46 வருஷம் நான் வந்து உயிரை கொடுத்து நான் வளர்த்தேன், ஆனால் அந்த கட்சியோட தலைவராக நான் இருக்கிற 2 வருஷமாக இருக்கிறேன் அப்படின்னு கேட்டால் இந்த அன்புமணி வந்து எனக்கு எதிராகவே வந்து இந்த வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்காப்புல. இதை வந்து நான் தலைவராக இருக்கேன்னு கேட்குறதுக்கே எனக்கு வந்து அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முக்கியமாக அதை வந்து ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறார். அதாவது 46 வருஷம் நான் உழைச்சி ஒரு ஒரு செங்கலாக தேர்ந்தெடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு மாளிகையை வந்து உருவாக்கி அதில் கொண்டு போய் நானே ஒருத்தனை குடியமர்த்தினா அந்த ஒருத்தன் நான் குடியமர்த்தின ஒருத்தன் என்னைய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறா அப்படின்னு இந்த அன்புமணியோட துரோகத்தை வந்து போட்டு பொல பொலன்னு பொழந்து விட்டார். அதாவது ஐயா ராமதாஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலில் வருது, ஐயா ராமதாஸை பொறுத்தவரை நம்ம அதிமுக கூட்டணி போயிடுவான், பாஜக நம்மளுக்கு வேணாம் அப்படிங்கிறாரு. ஆனால் இந்த சங்கி என்ன பண்ணுது, அன்புமணி துரோகம், பெத்த தகப்பே துரோகம் செஞ்ச துரோகி அன்புமணி என்ன பண்ணுது, இல்லை இல்லை நான் பாஜகவோட தான் போவேன், அண்ணாமலையோட தான் போவேன்னு ஒத்த காலில் நின்று இல்லை நான் கூட்டணிக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஐயா ராமதாஸ் வந்து சொன்னால் காலில் விழுந்து கதறி புருஷனும் பொண்டாட்டி அழுதுருக்காங்க. அன்புமணி ராமதாஸும் சௌமியாவும் ஐயா ராமதாஸ் காலை பிடிச்சி அழு அழுன்னு அழுது அப்போது சொல்கிறார் ஒரு வார்த்தை அன்புமணி சொல்லியிருக்காரு, நீ மட்டும் பாஜக கூட்டணி வைக்கலை அப்படின்னா நான் வந்து செத்து போயிடுவேன், எனக்கு வந்து கொல்லி வச்சிரு அப்படின்னு இவ்வளோ பெரிய வார்த்தையை சொல்லி ஐயா ராமதாஸ் அவர்களை பாஜகவோட கூட்டணி வச்சு வச்சு சொல்லியிருக்காப்புல. அப்போது எல்லாமே தோற்று கட்சியே காலியாயிருது, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை. அதான் நான் சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணி வச்சுருந்தா நான் 2 சீட்டு ஜெயிச்சிருப்பேன், அவங்க அதிமுக 6 சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உனக்கு அரசியலே தெரியலை, உனக்கு அரசியலே தெரியாமல் நீ பாஜகவோட போய் சேர்ந்து தமிழ்நாட்டில் பாஜக என்றைக்குமே ஜெயிக்க போகிறதில்ல. அப்போ கட்சியை நீ வந்து வீழ்ச்சி பண்ணுற, அப்போ நீ மூடிக்கிட்டு கொஞ்சம் நேரம் சும்மாரு, நான் பார்த்துக்கிறேன், நான் சொல்கிற முடிவு மட்டும் கேளு அப்படின்னு சொல்லி ஐயா ராமதாஸ் அவர்கள் சொன்னதுக்கு தான் அன்புமணிக்கு வந்து பார்த்திங்கன்னா காண்டாயிருச்சு. இப்போ கூட அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, சரியா? இப்போது ஐயா ராமதாஸ் என்ன நினைப்பார் அப்படின்னா, அவர் கெத்தாக இருக்கணும், சும்மா அமித்ஷா வந்தால் போய் பார்க்கணும், அமித்ஷா வந்தால் என்னைய பார்க்கணும், அவர் ஒரு கூட்டணி அதிமுக இருக்காருன்னா நான் ஒரு கூட்டணி, அப்படி கெத்தாக இருப்பார். ஆனால் அன்புமணி என்ன திடு திருன்னு ஓடி போய் ஐயா வந்துட்டீங்களா அமித்ஷா அப்படின்னு சொல்லி இருப்பார். அப்போ இந்த மாதிரி கட்சிக்கும் கட்சி வளர்க்குறதும் கிடையாது, சங்கி பயலோட சாவாசம் வைக்கிறது, பெத்த தகப்பனுக்கே துரோகம் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பெத்த தகப்பனை துரோகம் செய்கிற அந்த துரோகி தான் இந்த அன்புமணி. அப்போ அன்புமணியோட மோத்திரையை வந்து ஐயா ராமதாஸ் வந்து கிழிச்சு விட்ருக்காரு. அதை நான் எழுதி வச்சுருக்கேன், படிக்கிற பாருங்கள். எல்லாம் ஐயா தான் என்று சொல்லி கொண்டே அதில் பாதாளத்தில் தள்ள பாய்க்கிற, எல்லாமே ஐயா தான், ஐயா தான் எல்லாமே எங்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசுவார். வன்னிய மக்கள் வந்து படிக்கணும், அவங்க வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் பெட்டி மணி மாதிரி பெட்டியை வாங்கிட்டு பாஜக கூட்டணி போவார். பாஜக கூட்டணி போய் ஒரு இலவும் பண்ண முடியாது, பாஜக ஜெயிக்கவும் செய்யாது. அதனால வன்னியர்களுக்கு இன்னும் பின்னடைவு தான் வரும். 10.5% வந்து இப்போ ஆட்சியில் அவங்க தானே இருக்கிறாங்க, ஏன் 10.5% கொடுக்க வேண்டியதானே? கொடுக்கறதுக்கு இவர் என்ன ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அது சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு ஐயா அன்புமணி என்ன பண்ணுறாரு, மக்களை ஏமாத்துறாரு. அடுத்து ஐயா சொல்கிறாரு, ஐயாவின் புகழ் பெருமையை பேசுவதே எங்கள் நோக்கம் என்று சொல்லிக்கொண்டே சிறுமைப்படுத்துகிறார். ஐயாவை புகழ் பேசுகிறதா என்னோட நோக்கம்னு சொல்லிக்கிட்டு அன்புமணி என்ன பண்ணுறாரு, அவரை வந்து வீட்டில் உட்கார சொல்லு, என்ன உனக்கு வயசாயிருச்சுல, உனக்கு எல்லாம் மறந்துருச்சு, என்ன இந்த இப்போ தமிழ்நாட்டில் இருக்க பாஜக மாநில தலைவர் பேர் சொல்லு, அப்படி அந்த ஆள் அந்த மாதிரி எல்லாம் கேட்டு ஐயா வந்து டிகிரேட் பண்ணுறது. ஆனால் புகழ போடுறேன்ட்டு சிறுமைப்படுத்துகிறாரு. அடுத்து உயிருள்ள என்னை எல்லா வகையிலும் உதாசீனப்படுத்தி விட்டு என் உருவப்படத்தை வச்சு உற்சவம் செய்கிறார். உயிரோடு இருக்க என்னை வந்து உதாசீனப்படுத்திட்டு என் உருவப்படத்தை வச்சு உற்சவம் பண்ணுறார். ஐயா ராமதாஸ் தான் வந்து வன்னியர்களுக்காக 46 வருடம் போராடினார், அவர் மட்டும் இல்லை என்றால் அப்படின்னு உருட்டுவாப்புல. ஆனால் உள்ளே போயிட்டு என்னை வந்து நீ வந்து பிஜேபியோட கூட்டம் வைக்கல, அவ்வளோதான். அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் விட்டலாம் அடிக்க போனால் அன்புமணி துரோகி அப்படிங்கிறதுக்கு இது மேலும் ஒன்று. அடுத்து சொல்கிறாரு, என்னை நடைபயணமாக்கி நாடு முழுவதும் என் பெயரில் நடைபயணம் செய்யறப்பா. ஐயா அன்புமணி வந்து நடைபயணம் போகிறாராம், அதுக்கு பதிலடி கொடுக்குறாரு. என்னை நடைபயணமாக்கி வீட்டில் உட்கார வச்சுட்டு என் பெயரிலே நடைபயணம், அப்பா இதாண்டா துரோகம் அப்படிங்கிறது. அப்போ அந்த வேலையை செய்கிறது. அடுத்து வந்து என் அதைய சொல்கிறாரு, என் கைகளை கொண்டு என் கண்ணை நான் குத்தி கொண்டேன்.
அதாவது அன்புமணி அப்படிங்கிற ஒருத்தர் அவர் வந்து பிஜேபியோட கூட்டணி போகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரே கொள்கை. அவர் வந்து கட்சியை வளர்க்கவும் இல்லை, ஒரு இலவும் பண்ணல. அப்போது ராமதாஸ் ஐயா வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வந்துட்டு அரசியலை சில லாப கணக்கில் பார்த்துட்டு பெட்டியை நல்லா வாங்கிட்டு நல்லா சொத்து சுகத்தை சேர்த்துட்டு மக்களுக்கு எந்த பயனும் செய்கிறதில்ல. எல்லாமே ராமதாஸ் ஐயா பண்ணார். அவர் வந்து அந்த காலத்தில் இப்படி பண்ணார், 80களில் வந்து 20% இடஒதுக்கீடு வாங்கினார், 20 வன்னியர்கள் வந்து இறந்தாங்க அப்படின்னு சும்மா அப்படி ஊழ உதார் விட்டு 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 பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிறார். அப்போது ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து தெளிவான அரசியலை வந்து பண்ணுறாரு. இப்போ நம்ம எதுக்கு பேசணும் அப்படின்னா, ஐயா ராமதாஸை சங்கிகள் வந்து போட்டு ரொம்ப வசைப்படுறாங்க. ஒரு சில சேனல்கள்லாம் பார்க்குறேன், ஐயா ராமதாஸ் அவர் வயசுக்கு மரியாதை கொடுக்கணும்ல. இப்போ அன்புமணி அவர்களுக்கு வயசு என்ன கம்மி, ஆனால் ராமதாஸ் அவர்களுக்கு வயசு என்ன? அவரை வந்து இவங்க எவ்வளோ கொச்சப்படுத்தனமாக பேசுகிறாங்க. கிழட்டு முண்டோ சொட்டப்பயலே அவரை பேசிகிட்டு இருக்காங்க, சங்கிகள் பேசுகிறாங்க. ஒரு பக்கம் திராவிட குரூப் வந்து அவரை பேசுது, ஆனால் இன்னொரு பக்கம் இந்த சங்கி பயலை வந்து உட்காந்துட்டு நீங்களாம் இப்போ வந்து இது பண்ண மாட்டியா, போய் தொலை அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவரை வந்து டிகிரேட் பண்ணுறாங்க. அப்போது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பார்வை நம்மளுக்கு இருக்குது. அப்போது நம்மளுடைய பார்வையை பொறுத்தவரை anbumani ramadoss வந்து ஒரு துரோகி. அப்பா சொல்கிறத கேட்டுட்டு அவர் ஐயா ராமதாஸ் வந்து சரி, அவர் என்ன சொல்கிறாரு, நான் உனக்கு செயல் தலைவர் பதவி கொடுத்துருக்கேன், நான் சொல்கிறத கேட்டு செய், நான் தான் நிறுவனர், அப்படி உன்னால் இருக்க முடியலை அப்படின்னா வெளியே போ அப்படின்னு அவரும் சொல்லிடுறாரு. ஆனால் அவர் அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் சொல்கிறத கேளுங்கிறாரு. ஆனால் அதை கேட்கறதுக்கு முடியலை, anbumani ராமதாஸுக்கும் சௌமியா அவர்களுக்கும் முடியலை. எல்லாரும் இருக்கும்போது சௌமியா தான் நிற்கணும், தேர்தலில் போட்டியிடணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அன்புமணி அவர்களுடைய அந்த செயல் எல்லாமே அனைத்து பயனும் துரோக செயல் தான். இப்போ பாருங்கள், இப்போது மாவட்ட செயலர் கூட்டம் நடக்கும்போது அன்புமணி இப்போ எல்லா மாவட்ட செயலர் ஃபோன் போட்டு நீங்கள் போகாதீங்க, நீங்கள் அவர் வந்து என்னை கட்சியோடு தூக்க போகிறார், போகாதீங்க அப்படின்னு மாவட்ட செயலாளர்கள் ஐயா ராமதாஸ் சந்திக்கிறதுக்கு தடை போடுறாப்புல. இந்த அளவுக்கு கட்சியில் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டு இப்போ பாலை வந்து இவர் கட்சி விட்டு நிற்கினா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் பால் இருக்காருங்கிறது, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா திலாபாமா வந்து கட்சி விட்டு நீக்கினா அவர் அன்புமணி வந்து நான் கட்சியில் இருக்காங்க அப்படிங்கிறது, எல்லாம் வந்து செயற்குழு பொதுக்குழு கூட்டி தான் வந்து நீக்க முடியும் அப்படிங்கிறது. அப்படி ஒரு கூட்டம் கூட்டினா வந்து பார்த்தீங்கன்னா யாரும் போகாதீங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்து அவங்கள தடுக்கிறது. இந்த மாதிரி தந்தைக்கு துரோகம் செய்கிற ஒரு மகனை நான் வந்து வரலாறுலாம் பார்த்துருக்கேன். இந்த இஸ்லாமிய மன்னர்கள்லாம் வந்து அப்பாவே கொன்னுட்டு தம்பியே கொண்டு எல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தான் அப்பாவுக்கு வந்து துரோகம் செய்கிற ஒரு அரசியல் மகனை வந்து நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன். அது சங்கியோட சவகாசம் குலநாசம் அப்படிங்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு இந்த விஷயங்கள்லாம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.